வாங்கப்பா.
கலெக்டர் தான் கேட்கணும்.
சார், என்ன உத்தரவு இருந்தா சொல்லுங்க. போகக்கூடாதுன்னா ஏதாவது உத்தரவு காட்டுங்க, நாங்கள் போக
கலெக்டர் உத்தரவு காமிங்க, நாங்க உள்ள
இல்ல சார், நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா?
அவங்க சொல்றதை நாங்க செய்ய முடியும். சொல்லுங்க.
உங்களுக்கு என்ன உத்தரவு வந்தது போகக்கூடாதுன்னு அதை சொல்லுங்க சார்.
கலெக்டர் சொல்லியிருக்கிறாங்க.
சொன்னதை காட்டுங்க எங்களுக்கு.
அது எப்படி நம்ம அவங்க சொல்றதை காமிக்க?
சார், கலெக்டர் சொல்றதை உத்தரவா காட்டுங்க சார். ஓரலா சொல்ல முடியாதுல்ல கலெக்டர்.
ஓரலா நீங்க ரிட்டர்ன் தான் கேட்கணும்.
என்ன நீங்க இப்படி சொல்றீங்க? ஒரு நாட்டுக்குள்ள இந்த நாட்டின் குடிமகன் இன்னொரு பகுதி போக கூடாதா?
அட என்ன சார்?
ஏன்னா அதுதான் நான் கேட்கறேன், ரொம்ப சாதாரணமா கேட்கிறேன்.
இதெல்லாம் நம்ம இதெல்லாம் ரொம்ப நம்ம சிம்பிளா பேசிக்குவோம். ஏன் நீங்க நாட்டுக்கிட்டலாம்
நானும் சிம்பிளா தான் சார் பேசுறேன். நானும் ரொம்ப சிம்பிளா தானே பேசுறேன்.
நான் தான் சொல்றேன், கலெக்டர் உத்தரவு வாங்கிட்டு வாங்க விடுறேங்கிறேன் நான்.
ஏன் சார் கலெக்டர் வாங்க உத்தரவு பார்க்க போறது
உங்களுக்கு போட வரக்கூடாதுன்னு என்ன உத்தரவு போட்டாங்க?
நான் தான் சொல்றேன்ல.
தடை உத்தரவு, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு இருக்கா சார்?
சரி சரி, போ- போ- போற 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 சார்,
தடை உத்தரவு.
அந்த காப்பி விடுங்க, நாங்க அதையாவது சேலஞ்சு பண்றோம்.
நீங்க ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்குன்னா
நீங்க கேளுங்க. யாரும் உங்க பேரை யூஸ்
நீங்க தானே சொல்றீங்க, நீங்க தான் கொடுக்கணும் எங்களுக்கு.
நீங்க தான் சொல்றீங்க.
நீங்க முதல் உத்தரவு கொடுக்கலாமே.
நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி கேட்டா அப்புறம் நான் எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியாதுல்ல.
தெரியாம தெரியாம கேட்கல.
நான் தான் ஓப்பனா சொல்றேன், வெளிப்படையா சொல்றேன்.
திறந்த நீதிமன்றத்தை சொல்லிட்டோம். வழக்கறிஞர் நாங்க பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போறது எங்களுடைய உரிமை. உயர்நீதிமன்றத்தில் நிறைய வழக்குகள் இருக்குது, நாங்க போய் பார்க்க போறோம். நீதிமன்றத்திலுமே சொல்லிட்டு தான் வர்றோம்.
எங்களுக்கு உத்தரவு
உங்களுக்கு எங்களுக்கு நாங்க போக கூடாதுங்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஆர்டர்.
அதுதான் நான் கேட்கறேன். நான் சொல்றது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
வாயால சொல்றேன்ல.
ரொம்ப சிம்பிளா நீங்க வந்து நீங்க போக கூடாதுன்றதுக்கு ஒரு உத்தரவு காட்டுனீங்கன்னா ரைட், அந்த உத்தரவு நாங்க சேலஞ்ச் பண்றோம், போயிடுறோம் நாங்க.
நீதிமன்றத்தில் ஆர்டர் கொடுங்க.
வாயிலே நீங்க சொன்னா எப்படி நாங்க ஏத்துக்க முடியும்
போற வேற யாரும்
இல்ல, உங்களை கேட்கறதுக்கு நாங்க ஏன்னு சொல்லுங்க.
சார்?
இல்ல, வழக்கறிஞர் அதர் பர்சன் யாரும் கிடையாது.
பார்க்கணும்னு சொல்றாங்க. அவங்க இன்டிமேட் பண்ணுங்க சார். அவங்க இன்டிமேட் பண்ணுங்க. இந்த மாதிரி வர்றாங்க, ஆர்டர் கேக்குறாங்க, எங்களை கேக்குறாங்க, ஆர்டர் கேக்குறாங்க.
ஆ, ஜனநாயக முறைப்படி
வழக்கறிஞர்கள் தான் போறோம். இதுல அதர் பர்சன் யாரும் கிடையாது.
ஆட்சேபனை இருக்குங்க. இப்ப ஒரு ஊர்ல வந்து எப்ப தடை உத்தரவு இருக்கு, இந்த பாருங்க ஆர்டர் வெளியாயிருக்கு.
இல்ல, ஒன் ஃபார்ட்டி செவன் ஏதாவது உத்தரவு போட்டிருக்காங்களா? இல்ல, எந்த இதுவுமே கிடையாது. நீங்க மறிச்சு போனா நாங்க எப்படி
எதன் அடிப்படையில கேக்குறீங்கன்னு எங்களுக்கு நாங்க தெரிஞ்சுக்கணும்ல.
வழக்கறிஞர் போகலாம்.
இல்ல, நாங்க போனதுனால அங்க என்ன பிரச்சனை இஷ்யூ ஆக போகுது?
நீங்க ஒரு பொறுப்பான போலீஸ் அதிகாரி. நீங்க வந்து நான் வாயில சொல்லிட்டேன்னா என்ன அர்த்தம்? எப்படி உங்க வாயை நாங்க எப்படி நம்புறது? உத்தரவு வேணும் sir. There must be order. ஏதாவது ஒரு ஆர்டர் காட்டுங்க. This is the order sir, obey the ஆர்டர்னு சொல்லுங்க, கேட்டுக்கிறோம் நாங்க. அது எப்படி நீங்க சொல்றதை நாங்க கேட்டுக்கணும்?
அட்லீஸ்ட் ஒன் ஒன் forty போடுங்க.
Or what? நான் எதுக்காக உங்க பேச்சை நான் கேட்கணும்? உத்தரவு கொடுங்க, நான் கேட்டுக்கிறேன். அப்படி இல்ல, அது எப்படி நீங்க சொல்ல முடியும்?
ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுங்க.
சார்? அப்படி சொல்லாதீங்க சார், நாங்க போறோம் சார். அப்படி நீங்க சொல்லாதீங்க சார். உத்தரவு இருந்தா காட்டுங்க. You cannot, நீங்க எங்க தடுக்க முடியாது.
ஏன் தடுக்கிறீங்க?
உத்தரவை காட்டுங்க சார்.
ஏன் தடுக்கிறீங்க?
நான் நீதிமன்ற உத்தரவை காட்டுறேன், பாக்குறீங்களா?
படிங்க.
படிங்க, நீங்க படிச்சு பாருங்க.
சார், நான் வச்சிருக்க ஒரு ஆர்டர், இது மாதிரி ஒரு ஆர்டர் நீங்க காட்டுங்களேன். நான் ஏன் உங்ககிட்ட கொடுக்கணும்?
உங்க ஹையர் ஆபீசருக்கு நானே சர்வ் நானே சர்வ் பண்ணிருக்கேன்.
சார், வச்சுக்கிற ஆர்டர் நான் காட்டுறேன்.
முந்தா நாள் நான் வந்து சர்வ் பண்ணிருக்கேன். உங்க உங்க ஹையர் ஆபீசர் சொன்ன டிஎஸ்பி எஸ்பிக்கு கொடுத்து அட்வொகேட்டை அனுமதிக்கணும் அப்படின்னு மனு கொடுத்துருக்கேன்.
என்ன நீங்க நினைச்சிருக்கீங்க?
அந்த மனு இன்ன வரைக்கும் நீங்க உத்தரவு போடல. நாங்க போன முடிவு தடுப்புங்க. நீங்க உங்க ஆபீசர், உங்க தடுப்பு ஆபீசர் தான் சார் பதில் சொல்லணும்.
சார், முதல்ல நீங்க சார் சார், சார், நீங்க ஒரு போலீஸ் ஆபீசர் பொறுப்பு இல்லாம பதில் சொல்லாதீங்க.
உங்க ஹையர் ஆபீசர் கொடுத்துருக்கேன் சார். அவங்க உங்க ஹையர் ஆபீசர் கொடுத்துருக்கேன். உங்க ஹையர் ஆபீசர் பதில் சொல்ல சொல்லுங்க.
தயவு செய்து சொல்லுங்க. ஒரு பொறுப்பான பதில் சொல்லுங்க சார். என்ன ஒரு உத்தரவு காட்டுங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கோம், நீங்க போக கூடாது சொல்லுங்க சார். ஏன் காட்டக்கூடாது? It's a police order. காட்டி தானே ஆகணும் நீங்க.
நாங்க அட்வொகேட் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கணும்னு உத்தரவு இருக்கு.
ரைட் சார், மக்களை சந்திக்க போறது எங்களோட கடமை.
நீங்க அட்வொகேட் இந்த தான் இருக்குது, கையில தான் வச்சிருக்கோமே, கையில தான் வச்சிருக்கோமே.
இல்ல அங்க உள்ள மக்கள் எங்களை வர வேணாம்னு சொல்றாங்களா? அங்க உள்ள மக்கள் எங்களை வரக்கூடாதுன்னு சொல்றாங்களா?
நாங்க நீங்க காட்டக்கூடாது, நீங்க போக கூடாது அப்படின்னு போட்டிருக்க உத்தரவு கொடுங்க.
எப்படி சார் நீங்க சொல்றது?
இவ்வளவுதான். இதுல ஒண்ணுமே விஷயம் இல்ல.
சார், டைம் புரியல எனக்கு.
இதுல ஒண்ணுமே இதுல பிரச்சனையே கிடையாது. அட்வொகேட் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கலாம்னு ஹைகோர்ட்டு உத்தரவு நாங்க வச்சிருக்கோம், காட்டுறோம் சார்.
நல்லது சார், அதான் சார்.
நீங்க வந்து போக கூடாதுன்னு நீங்க சொல்லுங்க, உங்களுடைய உத்தரவு கொடுங்க.
சார், ஏதாவது ஆர்டர்
நீங்க ஆர்டர் கொண்டு வாங்க, கலெக்டர் கிட்ட கிடையாது சார், நாங்க ஹைகோர்ட் உத்தரவு போட்டு ஆர்டர் இருக்கு சார்.
கலெக்டர் சேர்ந்து கொண்டு வாங்க.
எல்லாரும் இப்படியே பேசுறீங்க.
டிஎஸ்பி வந்துட்டாங்க சார்.
சார், ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுங்க சார். நாங்கள் வரல, ஆ சேலஞ்ச் பண்ணுறோம் அதை.
ஏதாவது ஒரு
ஒன் ஃபார்ட்டி ஃபோர்த்துக்கே ஆர்டர் இருக்கு, போலான்னு.
அவங்கள சந்திக்க கூடாது.
சொல்றேன், அவர்
வாய்மொழிலாம் ஒரு உத்தரவா சார்?
போகக்கூடாது போகக்கூடாதுன்னு என்ன
சார், வாய்மொழிலாம் உத்த- உத்தரவா?
இல்ல, அவங்களை சந்திக்க கூடாதுன்னு என்ன உத்தரவு? இது இது ஒரு அட்ராசிட்டி சார், இது ஒரு அட்ராசிட்டி. பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க கூடாதுன்னு ஒரு அட்ராசிட்டி.
ஹியூமன் ரைட் வயலன்ஸ் இதெல்லாம் வந்து
ஒரு மக்களை இப்ப நாங்க போட்டு போறதுனால என்ன பாதிப்பு ஏற்படுது?
என்ன ரீசனுக்காக இந்த ரீசன் நீங்க சந்திக்க வேணாம்னு சொல்லுங்க.
என்ன சட்ட ஒழுங்கு பிரச்சனை
பேசுறதை விட நீங்க சொல்லுங்க, நீங்க போனா இங்க கலவரம் வரும்னு சொல்லுங்க, நியாயம். வழக்கறிஞர்கள் போறோம், ஒரு ஐந்து பேர் போய் உங்களுக்கு ஆ, அஹ், சட்ட சட்ட ரீதியா அங்கிட்டு போயிருங்க,
அங்கிட்டு போங்க. எப்படி போங்க அங்கிட்டு, நீங்க அங்கிட்டு போங்க
சார். பத்திரிகையாளர் விட அனுமதி இல்லைன்னா என்ன சார்?
அதை விடுங்க, அட்வொகேட்டே
இல்ல, அங்க அங்க என்ன என்ன நடக்குதுன்னு தெரியணும்ல.
அட்வொகேட் நாங்க ஹைகோர்ட்ல ஆர்டர் வச்சிருக்கோம், நீங்க போலான்ட்டு அது போக கூடாதுனாக்க இது எந்த நாட்டு சட்டத்துல இது இருக்குது?
இல்ல அங்க என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியணும் சார். அங்க என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியணும்.
சார், டிஎஸ்பி சார்,
ஒரு வார்த்தை சொல்லிட்டேன் உங்கள்ட்ட, கொஞ்சம் கோவப்படாம சொல்லிட்டேன்.
நானும் ரொம்ப சிரிச்சுட்டே தான் உங்களை கேட்கறேன்.
கலெக்டர் ஆர்டர் வாங்கிட்டு வாங்க, உங்களை அலோவ் பண்றேன்.
சார், கலெக்டர் தடை பண்ணியிருந்தா தான் நாங்கள் ஆர்டர் வாங்கணும்
இல்ல சார், நீங்க எதனா ஒரு தடை ஆணை இருந்தா அதை நான் எதிர்த்து போய் அவர்கிட்ட கேட்பேன்.
நாங்க சேலஞ்சு பண்றோம் சார்.
நீங்க ஆர்டர் கொண்டு வாங்க, உங்களை அலோவ்
எதுவுமே இல்லாம எப்படி
சார்?
பண்றேன்.
சார்? எங்களுக்கு ஆர்டர் பண்ண தேவையில்லை.
அந்த ஊ- இல்ல, நாங்க
யாரு கேட்ட
சார்
அந்த ஊருக்கு போறதுக்கு எந்த
ஆர்டர்?
எங்களுக்கு உத்தரவு ஆர்டர் இருந்தா உள்ள விட சொல்லி
தடையானே இல்லைன்றாங்க
இல்ல இல்ல,
நீங்க சொல்லுங்க, அது மாதிரி அது
விட்டுருவாங்க.
அந்த உத்தரவு இருந்தா தான் விடணும்னு சொல்லியிருக்காங்க எங்களுக்கு.
மாதிரி தடை இருக்குன்னு சொல்லுங்க, நாங்கள் ஆர்டர் பர்மிஷன் வாங்கிட்டு வரோம்.
எப்படின்னா
கலெக்டர் உத்தரவு காமிச்சா விடுங்க, இல்லாட்டி
இந்த கோவிட்டுக்கு இப்போ தடை
தடையானை இருந்தாதான்
விடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
போட்டுருந்துச்சுங்க, நாங்கள் ஆர்டர் வாங்கிட்டு வந்தோம். இப்போ
இருந்தாதான் சார்
ஆமா,
கோவிட் தடை போட்டிருக்கா?
நாங்க அப்பீல் போக முடியும் சார்.
இருந்தா நீங்க உள்ள போகலாம்.
இது இது எப்படி இருக்கு தெரியுமா?
நீதிமன்றத்துக்கு போறோம்னா நீங்க ஏதாவது தடை
இது வடிவேலு காமெடியோட மோசமா இருக்கு. நீங்க போக கூடாதுன்னு ஆர்டர் காமிங்க சார், நான் சேலஞ்சு பண்றேன்னு சொல்றேன். நீங்க போக கூடாது போக கூடாது எங்க ஆர்டர் கொடுங்க, நான் சேலஞ்சு பண்றேன்.
அதான் நாங்க சொல்றேன்,
சார்
நான் சேலஞ்சு பண்றேன் சார்.
நீங்க தானே சொல்றீங்க,
சார் முந்தா நாள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு மனு காப்பி எங்க சார்? மனு இருக்கு.
கோவிட் மறுக்க ஏதாச்சும்
நீங்க தானே
சார், அங்க
வந்து தடை போட்டிருக்கா அல்லது வந்து வேற ஏதாச்சும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கா ஏதாச்சும் சொல்லுங்க.
வெள்ளலூர்ல வந்து கொலையானா மட்டும்தாங்க, தற்கொலை
இல்ல, என்ன காரணத்தால நீங்க போக கூடாதுன்னு சொல்றீங்க? நான் சார் சார் தான் அந்த வெள்ளலூர் காவல் நிலையத்தில் அதிகாரி. நான் அந்த காவல் நிலையத்தில் ஒரு மனு கொடுத்துருக்குறேன். அந்த மக்களை சந்திக்கணும், எனக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி மனு கொடுத்து ரெண்டு நாள் ஆச்சு.
அது மாதிரி என்ன ஆக்ஷன்?
இன்ன வரைக்கும் அந்த மனுல மனு ரசீது கூட கொடுக்கல.
இல்ல, மனு ரசீது கூட போடல.
சார் நிக்கிறார் சார். அவர் ஜூரி செக்ஷன்ல சார் கேக்குறீங்க. ஸ்டேஷன்ல இல்ல, அவர் ஜூரி செக்ஷன் அவர்கிட்ட கேட்டது அதிகாரி அதிகாரி என்ன சொன்னாங்க?
அதிகாரி நிக்கிறார்.
ஏழு மணிக்கு வந்து வாங்கிக்கங்கன்னு சொன்னாரு.
நான் கேக்குறேன்.
அந்த அதிகாரி நிக்கிறப்ப நீங்க யார் சார்
நீங்க இங்க நிக்கிறீங்க? நாங்க என்ன பாகிஸ்தான்ல இருந்து வர்றோம்?
சார்,
சும்மா கலெக்டர்கிட்ட போய் கலெக்டர் போய் எல்லாத்தையும் கலெக்டர்கிட்ட போய்
கலெக்டர் உத்தரவு
ரெவன்யூ தாசில்தார் இருந்தா ரைட்டு. தாசில்தார் இருக்காரா ஒன் ஃபார்ட்டி
ஸ்டேஷன்ல பர்மிஷன் கேட்டுருக்காங்க. நீங்க எல்லாம் அங்க போய் கேளுங்கன்னா நீங்க அங்க நிக்கிறீங்க?
ஹைகோர்ட் உத்தரவு சொல்றான். அப்புறம் ஹைகோர்ட் உத்தரவு நான் மதிக்க மாட்டேன்.
என்ன பேச்சு பேசுறீங்க? எல்லாமே கலெக்டர் போகணுங்கிறீங்க, எல்லாமே எஸ்பி கிட்ட போங்கிறீங்க, அப்புறம் நீங்க எங்க நிக்கிறீங்க?
உங்களுக்கு என்ன சார்?
நீங்க ஏன் நிக்கிறீங்கன்னு கேக்குறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன்.
நாங்க போறதுனால என்ன பிரச்சனை?
இல்ல, நாங்க டியூட்டி பாக்குறோம் சார்.
டியூட்டி பாக்குறோம்னாக்கா
நாங்களும் அதே மாதிரி தான் சார் பாக்குறோம். மக்களை பாக்குறது மக்களை பாக்குறது தான் சார் எங்களுக்கு
சொந்தக்காரன் இருக்கா, மாமா மச்சான் இருக்கான், பார்க்க போறோம் விடுங்க.
மக்களை பாக்குறது தான் சார் எங்களை மறிக்கிறதுக்கு டியூட்டி இல்ல சார், மக்களை பாதுகாக்கிறது தான் உங்க டியூட்டி.
நம்ம தடை பண்றதுக்கு நீங்க உங்களுக்கு யார் ரைட்
அந்த மக்களை இங்க ப- ப- பயப்படுறாங்க உங்களால. எங்களுக்கு சட்ட உதவி கேட்கறது சந்திக்க வேண்டிய கடமை.
ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே ஒரே மாதிரியா கருத்து தான். நான் தூத்துக்குடி துப்பாக்கி ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்ட மலைக்கு மக்களை சந்திக்கணும்னு சொல்லி வழக்கறிஞர் போய் பார்க்கலாம்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. ஆர்டர் தான் அண்ணா வச்சிருக்காங்க. பாருங்க, படிங்க.
நாங்க வழக்கறிஞர்கள் வழக்கறிஞரை சந்திக்கிறது
ஆர்டர்
சார், எப்படி பேசாதீங்க சார். தூத்துக்குள்ள போய் கேளுங்க சார்னா அது என்ன சார் பதில்?
ஒரு
ஒரு கோர்ட் ஆர்டர் சொல்லிருக்காங்க. தூத்துக்குள்ள போய் கேளுங்கன்னு சொல்லாதீங்க.
ஆ, அவ- அரசியல் சட்டத்துல அரசியல் சட்டத்துல
தூத்துக்குள்ள போய் கேளுங்க.
நாங்க போக கூடாதுன்னு கலெக்டர் உத்தரவு போடல சார்.
என்ன சார் பதில்?
நாங்க போக கூடாதுன்னு கலெக்டர் உத்தரவு போடல.
அவரை கேளுன்னு சொல்லாதீங்க. அவரை கேளுன்னு சொல்லாதீங்க. உரிமையில பேசக்கூடாது, கேளுன்னு சொல்லக்கூடாது.
சரி சரி, கேளுங்க கேளுங்க சார், கேளுங்க சார்.
அது நீங்க எப்படி வாபன்னு பேசுறீங்க?
சார்,
அப்படி பேசுறது என்ன உங்க அவ்வளவு வாப்பாங்கிறீங்களே என்ன?
நான் நடைமுறையில தான் சொல்றேன். அப்படி ஒரு ஆர்டர் இருக்குன்னு தான் சொல்றேன். நான் ஆர்டர் இல்லாத சொல்லல, இருக்குன்னு சொல்றேன். நான் சார், தடையை மீறி போறோம் சார்.
நாங்க தடையை மீறி போறோம்.
நீங்க கைது பண்ணா பண்ணிக்கங்க சார்.
பண்ணுங்க.
பண்ணுங்க. பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சார், ஒருத்தன் வந்து சார் அவனே மனங்கள் வந்து அவனே பிடிப்பாங்க. டெமோ பண்ணணும் சார். பப்ளிக்கா டெமோ பண்ணுவோம்.
இல்ல சார், உங்களுக்கு தெரியும்.
இல்ல சார், இல்ல. எதை சார் நாங்க சேலஞ்ச் பண்ண முடியும்? யாரை சேலஞ்ச் பண்ண முடியும்?
டெமோ பண்ணுவோம்.
நான் மல்லு கட்டலாமா?
என்ன ஆறு நாங்க சேலஞ்ச் பண்ணி ஆறு ஒரே நாள் வாங்குறேன் சார்.
இல்ல, இந்த இதுக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க. எதுக்காக நீங்க ஆர்டர் போட்டிருக்கீங்க? நாங்க தான் நாங்க வாங்க முடியும்.
நாங்க சேலஞ்ச் பண்ணி ஒரே நாள் ஆறு வாங்கிட்டு வரேன்.
நாங்க எப்படி ஆர்டர் வாங்க வாங்கணும்? குத்து மதிப்பா எப்படி ஆர்டர் வாங்க
தடை இருக்கு, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்குன்னு சொல்லுங்க.
நீங்க தடுத்தீங்கன்னா தான் சார் நாங்க சேலஞ்ச் பண்ணி போக முடியும்.
அவன் புள்ளையும் குடிச்சிருக்கான், அவனும் குடிச்சிருக்கான்.
எல்லாருக்கும் தெரியும். நான்
டெமோ பண்ணுவோம் சார் பப்ளிக்ல. நம்ம கருத்தை நம்ம குடிப்போமா?
போகக்கூடாது, நீங்க எழுதி கொடுங்க.
ஒரு வாரமா டுவெண்ட்டி ஒன்ல இருந்து டுவெண்ட்டி டூ வரைக்கும் குடிச்சிருக்கான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல.
வேணாம் வேணாம், நான் போகணும்ல.
நீங்க
போங்க.
நாங்க இங்கே உட்காந்துங்க சார். நீங்க வாங்கி சொல்றோம், வாங்கி சொல்றோம்.
நான் இங்க இருக்கணும்.
போக கூடாது. நீங்க ரிட்டர்ன் எழுதி கொடுங்க.
வாங்க, வாங்கிட்டு வாங்க.
நீங்க ரிட்டர்ன் எழுதி கொடுங்க எங்களுக்கு.
போலீஸ் ஆக்ட் அமல்ல இருக்கு.
ஆ, இல்ல இல்ல நீங்க ரிட்டர்னா கொடுங்க.
தடை மீறி போக முடியாது. கைது பண்ணா பண்ணட்டும். சந்திப்போம்டா வழக்க.
ரிட்டர்னா கொடுங்க, எழுதி கொடுங்க. நாங்க அதை வச்சு நாங்க வந்து இந்த மாதிரி போலீஸ் நாங்க போனோம். இல்ல சார், நாங்களும் கோஆபரேட்
இழுத்துருப்பாத.
சார், நாங்க ஒண்ணும் பாகிஸ்தான் பார்க்கு போல, இந்தியா பார்க்கு போல போறோம்.
ஏன் சும்மா இருயா.
அதான் தர்றேங்க வேற, வாங்க.
நான் கேக்குறேன், நீங்க இந்த மாதிரி இந்த ஆர்டர் படி இந்த ரூல் படி நீங்க வந்து போக கூடாது அப்படின்னு கலெக்டர் உத்தரவு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுங்க. நாங்க கலெக்டர்.